மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். என் மகனே, உன் தைரியத்தை விட்டு விடாதே. என் மகளே, உன் தைரியத்தை விட்டு விடாதே. என்ன தைரியத்தில் இதெல்லாம் செய்கிற அப்படின்னு சில நேரம் கேட்பாங்க பார்த்தீங்களா? என்ன தைரியம் உனக்கு? எப்படி உன்னால் இதை படிக்க முடியும்? என்ன தைரியத்தில் இந்த சப்ஜெக்ட் எடுத்த? என்ன தைரியத்தில் இந்த வேலைக்கு போறேன்னு சொல்கிறேன்? என்ன தைரியத்தில் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிற அப்படிலாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நம்மளை பயப்படுத்துகிற மக்கள் தான் சுற்றில இருப்பாங்க. நம்ம இப்போ பயந்து கொண்டே இருக்கணும். ஆனால் ஆண்டவர் எப்பவுமே தைரியப்படுத்துகிறார். தைரியமா இரு. எப்படி தைரியமா இருக்கிறது? நாட்கெல்லாம் கூட நீ பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன் அப்படின்னா தைரியமா இரு, தைரியமா செய். உனக்கு இது செய்ய நேரிடுதா, தைரியமா செய், நான் உன்னை பலப்படுத்துகிறேன். சூழ்நிலை பார்க்காத, ஐயோ இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ. விசுவாசம் தைரியத்தை கொடுக்கும். இயேசுவின் மேல விசுவாசமா இருங்க. நீங்க பயப்படுற மாதிரிலாம் கர்த்தர் விட மாட்டார்.